இன்னைக்கு வந்து ஒரு ஆஃபர் அனௌன்ஸ்மெண்ட் தான் வருது. நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து பூஜை தினங்கள் தான். முக்கியமான பூஜை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அடுத்து தீபாவளி வருது. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து sambrani வந்து ஃப்ரீயா கொடுக்க போறேன். இப்போ கேட்லாக்ல இந்த பெரிய பாக்ஸ் பாத்தீங்கன்னா one fifty rupees plus shipping charge வரும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பீசஸ் இருக்கு. இப்போ என்ன ஆஃபர்னா அந்த ஆஃபர் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி எயிட் சண்டே வரைக்கும் தான் ஆஃபர் கொடுக்குறேன். நீங்க இந்த பெரிய பாக்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு இந்த மினி dhoop Sticks பாக்ஸ் வந்து ஃப்ரீயா வரும். இது காம்போக்கு மட்டும் தான் ஃப்ரீ கொடுத்துட்டு இருந்தேன். ஆயில், ஷாம்பு, சோப்பு வாங்கினா மட்டும் தான் இது ஃப்ரீ கொடுத்துட்டு இருந்தேன். இது ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய ஒரு தூப் ஸ்டிக். இந்த sambrani பாத்தீங்கன்னா நார்மலானது கிடையாது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது வந்து சாமிக்கு மாலை போடுறாங்க இல்லையா, அந்த மாலை காஞ்சதுக்கு அப்புறமா கோவில்ல இருந்து அந்த மாலையை வாங்கிட்டு வந்து அதுல இருக்கிற பூக்களை வந்து நிழல்ல வந்து காய வச்சு அதை பவுடர் பண்ணி அதுல இருந்து தான் இது செய்யறாங்க. அதனாலதான் இது மஞ்சள் கலர்ல இருக்கும், டார்க் எல்லோ கலர்ல இருக்கும், கெமிக்கல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இது கஸ்டமர் ஃபீட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன், நீங்க கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றதுக்கு. அதுலேயே கேட்லாக் இருக்கும். அந்த கேட்லாக்ல போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் கஸ்டமரோட ஃபீட்பேக் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டா அட்டாச் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டா பாசிட்டிவ் வைப்ஸ் தான். நீங்க வந்து இதை ஏத்தி வைக்கும்போது கோவிலுக்குள்ள போனா என்ன மாதிரி ஒரு ஸ்மெல் வருமோ அந்த மாதிரி ஒரு தெய்வீக மனம் சொல்லலாம். என்னன்னா இது ஓபன் பண்ணாலே உங்களுக்கு சம்மங்கி பூவோட வாசம் தான் வரும். அது இல்லாம இதுல ரோஜா, மல்லிகை இது எல்லாமே சாமிக்கு போட்ட பூ, அதை உதுத்து அதுல இருந்து செஞ்ச தூப் ஸ்டிக்ஸ்ன்றனால புகை வந்து சூப்பரா நல்லா புகை வரும், நடுவுல அணையாது, செம்ம குவாலிட்டியா இருக்கும். வீட்டுக்குள்ள வந்து பூக்களோட வாசம் தான் வரும். ஸோ மிஸ் பண்ணாம இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி எயித் சண்டேவோட இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆகுது. பெரிய பாக்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். வாங்குறவங்களுக்கு சின்ன dhoop Sticks பாக்ஸ் வந்து ஃப்ரீ. ஸ்க்ரீன்ல வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், உங்களை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.